Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இன்றைக்கி சேலத்தில் கலந்தாய்வு கூட்டத்தில் இருக்கும்போது சீமான் அவர்கள் ஒரு ஹோட்டலில் இறங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து விவசாயிகள் சீமானை வழிமறைச்சு சீமான் அவர்கள்கிட்ட வந்து ஒரு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து சீமான் அவர்கள் தான் எங்களை காப்பாற்றணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை நோக்கி வந்து விவசாயிகள் வந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதாவது வந்து கள்ளக்குறிச்சியில் NH 68 பாதிக்கப்பட்ட 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து சீமான் அவர்களை சந்தித்து ரோட்டில் நின்று அந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்கள் எங்கே சென்றாலும் சிறப்பு தான். ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு போகிற இடத்துல கூட சீமானவர்களை சந்தித்து அந்த விஷயத்தை கொடுக்குறது இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதை மாதிரி சீமானவர்களை நம்பி தமிழ்நாடே இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து டங்ஸ்டன் நிறுவனத்துக்கு எதிராக சீமானவர்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போராடினார் அப்படின்றது யாருமே மறுக்கக்கூடாது. அது யாருமே எதிர்த்தும் பேசலை அப்படின்றத யாருமே யோசிச்சு கூட பார்க்கல. ஆனால் இன்றைக்கி அது கிளர்ச்சியாக வெளியே வந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த டங்ஸ்டன் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. அதாவது டெல்லியில் நடந்த மாதிரி வந்து தடுப்புகளை தகர்த்துக்கிட்டு போய் விவசாயிகள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திட்டங்கள் வரக்கூடாதுன்னு தான் சீமானவர்கள் இங்கே இவ்வளோ வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சும்மா ஒரு விஷயத்தை வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு நீங்கள் நகர்ந்து போகிறது இருக்கு இல்லையா, நீங்கள் கொண்டு வர, அதாவது வந்து மாநில அரசு வந்து பர்மிஷனோட மத்திய அரசு கொண்டு வர விஷயம், இதுக்கு ரெண்டு பேருக்குமே இது வந்து புகுந்த விஷயம் தான். இவங்க தடுத்துருக்கலாம், வரும்போதே எங்களுக்கு எங்கள் ஊரில் பண்ணாதீங்க அப்படின்னு இவங்க தடுத்துருக்கலாம். அதே மாதிரி மத்திய அரசு வேறு ஏதாவது ஊரில் பண்ணிட முடியுமா அப்படின்றது ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் தான் எல்லா வளங்களும் இருக்குன்றது தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து இதை பண்ணுறது இருக்கு இல்லையா, இது ரொம்ப தவறு அப்படின்றத சீமானவர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக சீமானவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுப்பார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.